Balamurugan Real Estate, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் காமிங்க. அப்படியே பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 10 சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் பெரியபட்டிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பெரியப்பட்டியிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வரலாமுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமியாக வந்துடுங்க. தார் ரோடு பேஸே வந்துடுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. 2 ஏக்கரா 10 சென்ட்டுக்கு வடக்கு பார்த்து மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. சுற்றிலையுமே தோப்புங்க. பக்கத்தில் வில்லேஜும் இருக்குதுங்க. கம்பெனிஸும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமியோட விலை என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 51 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 2 ஏக்கரா 10 சென்ட் இருக்குதுங்க. நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாங்க. 50 சென்ட் ஒரு ஏக்கரா மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277. பஸ் ரூட் மேலேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்துக்கு நல்லா இருக்குங்க.